நம்முடைய பாரத தேசம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை உலக அரங்கில் நம்முடைய தேசத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார். அதற்கு இடையூறாக தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற தீய சக்தி அயோக்கியத்தனத்தினுடைய உச்சகட்டத்திலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் நல்லாட்சி நடத்துகிற நம்முடைய பாரத பிரதமருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையூறாக, இடைஞ்சலாக, தேசத்தின் பாதுகாப்பிற்கு ஆபத்தாக ஊழல் நிறைந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற வரலாற்றை நீங்கள் கண்டுகொண்டிருக்கிறீர்கள். அந்த வரலாற்றை மாற்றியாக வேண்டும், தமிழ்நாட்டை திருத்தியாக வேண்டும். தமிழகத்தை பாரதிய ஜனதா கட்சியின் உறுதுணையோடு ஒரு நல்லாட்சியை நிறுவி இந்த தேசத்திற்கு நல்ல பண்போடு, கலாச்சாரத்தோடு, நாகரிகத்தோடு இருக்கக்கூடிய ஆட்சியை தமிழகத்திற்கு தந்திட வேண்டும் என்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்முடைய தேசிய தலைமை, நம்முடைய இயக்கத்தினுடைய சட்டப்பேரவை தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக திறம்பட செயல்படுகிறார். இந்த மாநிலத்தின் தலைவராக இருந்து அடுத்த ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு தேசிய தலைமை, குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் நமக்கு தந்திருக்கிற நமது தலைவர், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இங்கே நம்மை சந்திக்க வந்திருக்கிறார். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தமிழகத்தின் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். அதுதான் நமக்கு இருக்கிற சபதம். ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கும் நிர்வாகிக்கும் நம்முடைய ரத்த நாளங்களிலே துடிக்கிறது அந்த துடிப்பு. ஒவ்வொரு துடிப்பும் அழிந்து ஒழிக திமுக ஆட்சி என்றுதான் துடிக்க வேண்டும்.